அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் R R B N T P C Group D question paper previous year question paper discuss பண்ணிகிட்டு இருக்கோம். இது கிளாஸ் டூ. இந்த கொஷின் பேப்பர் பார்த்தீங்கன்னா என்டிபிசி எக்ஸாமில் கேட்ட கொஷின் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் அதோட செகண்ட் பார்ட் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். கொஷின் பாருங்கள். ஒரு காரினுடைய அடக்க விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரமாக இருந்தது. ராஜு என்பவர் அதை ஐந்து சதவீத லாபத்தில் மோண்டு அப்படிங்கிறவருக்கு விற்கிறாரு. பின்னர் மோண்டு அதை ராஜுவுக்கு ரெண்டு சதவீத நஷ்டத்தில் விற்கிறாரு. அப்போ அந்த முழு பரிவர்த்தனையில் மொத்தம் அல்லது மொத்த லாபம் அல்லது நஷ்டத்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சால்வ் பண்ணலாம்? ஸோ என்கிட்ட இருக்கக்கூடிய காரினுடைய அடக்க விலை ஒரு லட்சத்தி ஐம்பது ஆயிரம். ஸோ அதை நான் என்ன பண்ணுறேன், ராஜு நான் வந்து மோண்டுக்கு செல் பண்ணுறேன் ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டில். அப்போ அது நூற்றி அஞ்சு சதவீதமாக மாறிடும். So cost price always hundred percentage நமக்கு தெரியும். இப்போ இதை வந்து செல் பண்ணியிருக்கோம். செல்லிங் ப்ரைஸ் எவ்வளவு? நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ். ஏன்னா ப்ராஃபிட் ஃபைவ் பர்சன்டேஜ், ரெண்டையும் சேர்த்து நான் நூற்றி அஞ்சு சதவீதம். இந்த நூற்றி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது பதினஞ்சு அஞ்சு எழுபத்தஞ்சு, ஒரு ஏழாயிரத்தி ஐநூ ஏழாயிரத்தி ஐநூறு. ரெண்டையும் ஆட் பண்ணால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் போட்டிருந்தோமா, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயா இப்போ மாறி இருக்கும். இதுதான் வந்து மோன்ட்டு வாங்கிய விலை. சரிங்களா? மோன்ட்டுக்கு மோன்ட்டு வந்து இந்த பொருளை காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. சரிங்களா? ஓகே. இப்போது இந்த காரை என்ன பண்ணுறாரு, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு டூ பர்சன்டேஜ் லாஸில் செல் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாரு. ஓகேவா? மோன்ட்டு யாருக்கு? மறுபடியும் ராஜுவுக்கே. அப்போ அதில் டூ பர்சன்டேஜ் அப்படின்னா ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு, இன்னொரு ஒரு பர்சன்டேஜ் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு, ரெண்டையும் ஆட் பண்ணால் ஜீரோ, மீதி ஒன்று, பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, ஒன்று, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது. ஸோ மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது லெஸ் பண்ணி விற்க போகிறாரு. ஓகேங்களா? அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்கின காரை இப்போது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மைனஸ் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது எவ்வளவுக்கு விற்க போகிறார் அப்படின்னா, பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, நாலில் ஒன்று போச்சுன்னா மூணு, நாலு அஞ்சு ஒன்று, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ராஜுக்கே திருப்பி கொடுத்துட்டாரு. ஓகேவா? இப்போ ராஜுவோட காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளவு? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் அவர் அந்த காரை வாங்கியிருப்பார் ராஜு. ஆனால் அதை மோன்ட்டு கிட்ட கொடுத்து மோன்ட்டு கிட்ட இருந்து திரும்பவும் வாங்கும்போது, சரியா, மோன்ட்டு கிட்ட இருந்து திரும்ப வாங்குறார். சரிங்களா? மோன்ட்டுக்கு விற்றதுனால அவர்கிட்ட இப்போ இருக்கக்கூடிய அமௌண்ட்டு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. பார்த்தோமா இங்கே? ஓகே. அதை அவர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு செல் பண்ணார். ஓகேவா? அப்போ மீதி அவர்கிட்ட எவ்வளோ காசு இருக்குமோ அதுதான் லாபம் இல்லையா? மீதி அதுதானே லாபம் அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அமௌண்ட்டு, அதுதான் இந்த மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. சரிங்களா? அதுதான் இந்த மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா.
புரியுதுங்களா? அந்த டூ பர்சன்டேஜ் சொல்கிறோம் இல்லையா, இந்த டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது அவருக்கான லாபம். எதில் டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது தான் கேள்வி. எதில் டூ பர்சன்டேஜ் அப்படின்னா, ஓகே, இந்த பதினஞ்சு ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறில் டூ பர்சன்டேஜ். இந்த டூ பர்சன்டேஜை நீங்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து கால்குலேட் பண்ணக்கூடாது. ஒரு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறு இருக்கு இல்லையா, அதிலிருந்து தான் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். புரிஞ்சுதா? ஸோ அப்படி பார்க்கும்போது தான் நமக்கு வந்து சரியாக ஆன்சர் வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நாலாயிரத்தி முந்நூற்றம்பதுன்னு பார்க்கக்கூடாது. அதாவது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தானே இப்போ வந்து அவர் காசு கொடுத்து வாங்கியிருப்பார். மறுபடியும் ராஜு வந்து மோண்டு கிட்ட காசு கொடுத்து வாங்கினார். ஆரம்பத்தில் எவ்வளோ வச்சுருந்தார்? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதில் மைனஸ் பண்ணால் நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுனும் போடக்கூடாது, அதுவும் தப்பு. ஏன்னா ராஜு கிட்ட ஏற்கனவே எவ்வளோ அமௌண்ட் இருக்குது? மோண்டு கொடுத்த ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா காசு அவர்கிட்ட இருக்கும். சரிங்களா? அப்போவே அவர் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா லாபம் ஏற்கனவே பார்த்துட்டாரு. சரிங்களா? இப்போ மறுபடியும் எவ்வளவு கொடுக்க போகிறார் அப்படின்னா திரும்ப எக்ஸ்ட்ராவாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் கொடுக்க போகிறார். அதாவது ஒரு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கொடுக்க போகிறார். அதில் திரும்ப அவருக்கே கொடுத்துட போகிறார், காரை வாங்கிக்க போகிறார். அப்போ மீதி அவர் கையில் எவ்வளோ நிற்கும் அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றம்பது ரூபா நிற்கும். ஸோ ஆப்ஷன் ஒன்றுங்கிறது சரியான பதில். புரியலன்னா திரும்ப முதல்ல இருந்து பாருங்கள், கண்டிப்பாக எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள், ஒரு நல்ல பசில் மாதிரி கொடுத்துருக்காங்களா? ஸோ ஒரு நல்ல குவாலிட்டியான கொஷின் தான். ஏபிசிடிஇஎஃப்ஜி அப்படின்னு ஏழு மாணவர்கள் தொடர் தேர்வு ஒன்றில் பங்கேற்கிறாங்க. எந்த இரண்டு மாணவர்களும் ஒரே மதிப்பெண்ணை பெறவில்லை. ஏ என்ற மாணவர் எப்போதும் பி என்ற மாணவரை விட அதிக மதிப்பெண் பெறுகிறார். ஏ அப்படிங்கிற மாணவர் எப்பயுமே பியை விட அதிகமாக தான் வாங்குவாருன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க. ஜி என்ற மாணவர் எப்போதும் ஏவை விட அதிகமான மதிப்பெண் பெறுவார். ஏவை விட ஜி அதிகமாக மதிப்பெண் வாங்குறாரு. ஓகேவா? ஒவ்வொரு முறையும் சி மிக அதிக மதிப்பெண்களையும், இருக்கிறதுலே அதிகமான மதிப்பெண்களை பெறுபவர் சி ஹையஸ்ட். சரிங்களா? எஃப் அல்லது பி மிக குறைவான மதிப்பெண்களையும் பெறுவாங்க. எஃப் ஆர் பி அப்படிங்கிறவங்க தான் லோயஸ்ட் மார்க்காக வாங்குவாங்க. ஓகே, அதை நம்ம நோட் பண்ணிக்கிட்டோம். அவரவர் மதிப்பெண்களுக்கு ஏற்ப டி ஆறாவது தரவரிசையிலும் மற்றும் பி ஐந்தாவது தரவரிசையிலும் இருந்தால், ஸோ இந்த ரேங்கிங்கை பொறுத்து டி வந்து ஆறாவது சிக்ஸ்த்து பொசிஷன்லேயும் பி வந்து ஃபிஃப்த்து பொசிஷன்லேயும் இருந்தால் எந்த ஸ்டேட்மெண்ட் கீழே கொடுத்துருக்கக்கூடியது சரியாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஃப் வந்து மூன்றாவது அல்லது நான்காவது தரவரிசையில் இருப்பார். இந்த மாதிரியான ஏ வந்து இரண்டாவது அல்லது ஏழாவது தரவரிசையில் இருப்பாங்க.
ஓகே, ஜி முதலாவது அல்லது நான்காவது தரவரிசையில் இருப்பாங்க. நான் இ வந்து நான்காவது அல்லது மூன்றாவது தரவரிசையில் இருப்பாங்கன்னா சில ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வைத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல்ல அவங்களோட ரேங்கை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அரேஞ்ச்மெண்ட் வந்து நம்ம கொடுக்கணுமா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ இங்கே பாருங்கள், கொஞ்சம் ரைட்டில் மூவ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ எழுதுறதுக்கு இடம் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம இன்னொரு கலரில் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அதாவது இருக்கிறதுலையே வந்து எப்பயுமே வந்து பியை விட ஏ அதிகமான ஸ்கோர் பண்ணுறாருன்னு ஒன்று பார்த்தோம். சரியா? அதே மாதிரி ஜி வந்து ஏவை விட அதிகமாக ஸ்கோர் பண்ணுறான்னு பார்த்தோம். ஓகே, அதே மாதிரி இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? நம்ம படிக்காம விட்டோமா? அதாவது ஏ என்ற மாணவரை விட அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார். ஒவ்வொரு முறையும் சி அதிக மதிப்பெண்களையும் மேலும் இ மிக மிக குறைந்த மதிப்பெண்களையும் பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது ஒவ்வொரு முறையும் சி வந்து அதிக மதிப்பெண்கள். அப்போ இருக்கிறதுலேயே ரேங்க் வந்து ஹை வந்து சி கொடுத்துருக்கோன்னா சி வந்து அதிக மதிப்பெண்களையும், ஓகே, இ வந்து மிக குறைந்த மதிப்பெண்களையும், ஓகேங்களா, இ வந்து மிக குறைந்த மதிப்பெண்களை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட் நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எடுத்து எழுதும் போதே தப்பு பண்ணக்கூடாது. அல்லது டி மிக அதிக மதிப்பெண்களையும், சரிங்களா, அல்லது டி வந்து ஹையாக வாங்கும்போது ஓகே எஃப் ஆர் பி வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ மதிப்பெண்களை பெறுவாங்க. சி ஹைனா இ லோவாக இருக்கும், டி ஹைனா எஃப்ஆர் பி வந்து லோவாக இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரைட்டா? ரெண்டு கண்டிஷன் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று, சி வந்து அதிகமாக இருந்தால் லோயஸ்ட் மார்க் வந்து ஈயாக இருக்கும். இல்லை டி வந்து ஹையாக இருந்தால் எஃப்ஆர்பி வந்து லோயஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ யார் யார் எந்தெந்த இடங்களுக்கு வருவாங்க அப்படிங்கிறத பார்ப்போமா? ஓகே, இப்போது எத்தனை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஏழு மாணவர்கள். சரியா? ஓகே, அவரவர் மதிப்பெண்களுக்கு ஏற்ப டி வந்து ஆறாவது தரவரிசையிலையும், அப்போது டியோட பொசிஷன் நம்ம சிக்ஸ்த்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? டியோட பொசிஷன் சிக்ஸ்த்து அப்படின்னு இருந்தால் ஐந்தா பி வந்து ஐந்தாவது தரவரிசையில் இருந்தால் பின்வருவனற்றில் எது உண்மையாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது ஸோ இந்த பொசிஷன் எடுத்துக்கிட்டோம். டி வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்க. இது ஏழுனா இ வந்து ஏழு, அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது டி, ஆறாவது இடத்துல இருப்பாங்களா? ரைட்டா? இது சிக்ஸ்த்து, இவங்க கடைசி, சி வந்து ஹையஸ்ட்டு ஃபஸ்ட்டு, ஓகேவா? சரி, இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் வருவோம். ஏன்னா இது வந்து ஹை ஹையில் இருக்கக்கூடியது. ஸோ இதை விட்டுருங்க. டி வந்து ஹைன்னு சொல்கிறாங்க, அதை விட்டுருங்க. சி வந்து ஹைன்னு எடுத்துக்கிட்டால் தான் டி வந்து இந்த பொசிஷனில் வர முடியும். ஏன்னா இயில் வந்து லாஸ்ட் பொசிஷனில் இருக்காங்க. அதனால் டி வந்து டி வந்து ஆறாவது தரவரிசையிலும் மற்றும் பி வந்து ஐந்தாவது தரவரிசையிலும்ங்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி பி வந்து இங்கே இருப்பாங்க, ஃபிஃப்த்து பொசிஷனில் இருப்பாங்க. ஓகேவா? கரெக்டாக ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த்து மார்க் பண்ணியாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சி மார்க் பண்ணியாச்சு. ஓகே, ரைட். ஜி வந்து கிரேட்டர் தென் ஏ, அதே மாதிரி ஏ வந்து பிஏ விட அதிகம் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் நமக்கு தெரியும். ஓகேவா? இங்கே வந்து ரெண்டு விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம். ஏ வந்து பிஏ விட அதிகம், ஜி வந்து ஏவை விட அதிகம் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், G greater than A, A வந்து கிரேட்டர் தென் பி, இந்த மாதிரியாக நம்ம ஒன்றும் ஃபார்ம் பண்ண முடியும். சரிங்களா? அப்போ இங்கே பி இருக்குது, அடுத்து வந்து ஏ இருக்கலாம், அடுத்து வந்து ஜி இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது ஃபோர்த்து, இது வந்து தேர்டு. அப்போது செகண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா யாராக இருப்பாங்க அப்படின்னா இதில் இல்லாத ஒருத்தர் ஒருத்தர் யார் அந்த நபர் அப்படின்னு பார்த்தா எஃப். எஃப் வந்து செகண்ட் வருவார். ஓகேவா? செகண்ட் பொசிஷனுக்கு வந்துடுவார். அப்போது ரைட், ஸோ இது இதை நம்ம இதை வச்சு நம்ம செக் பண்ணுறோம் அப்படின்னா எஃப்போடைய எஃப்போடைய ரேங்க் வந்து என்னவா இருக்கும்? எஃப் வந்து மூன்றாவது அல்லது நான்காவது தரவரிசையில் உள்ளார். இரண்டாவது ஏ வந்து இரண்டாவது அல்லது ஏழாவது தரவரிசையில் உள்ளார், வராது. ஜி வந்து முதலாவது அல்லது நான்காவது தரவரிசையில் உள்ளார், வராது. நான் இ வந்து நான்காவது அல்லது மூன்றாவது தரவரிசையில் உள்ளார். இப்போ எதுவுமே வரல. ஸோ நம்ம வந்து போட்டது எல்லாமே ஒரு பாசிபிலிட்டிஸை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஒரு கண்டிஷனை வச்சு நம்ம போட்டிருக்கோம். இன்னொரு கண்டிஷன் இருக்குது. ஸோ இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வச்சு நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஓகே, ஏன் இது ஒரு கண்டிஷன் இன்னொரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறோன்னா இங்கே எஃபோட பொசிஷனை வந்து நமக்கு சொல்லலை இல்லையா? அதாவது நமக்கு தெரிஞ்சது ஜி வந்து ஏவை விட அதிகமாக இருக்கும், அதே மாதிரி ஏ வந்து பியை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் எஃப் வந்து ஜியை விட அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இங்கே எங்கேயும் நமக்கு சொல்லலை. சரிங்களா? அதனால் ஓகே, எப்படி சொல்லலாம் அப்படின்னா இந்த கண்டிஷன் இல்லாமல் இப்போது சி கிரேட்டர் தென் இப்படி எடுத்துக்கலாம். சி வந்து ஃபஸ்ட் ரேங்க்லேயும் அடுத்து வந்து எஃப் இருந்தது நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து ஜிஏன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அடுத்த பிளேஸில் நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா நமக்கு ஃபிக்ஸ் பண்ண பிளேசஸ் எது எது ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இ அண்ட் டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்திருப்போம். ஏன் அப்படின்னா இ வந்து லோ, இ வந்து ஃபைனலில் இருக்கக்கூடிய லோவை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. அதாவது சி வந்து ஹையஸ்டில் இருந்தால் இ வந்து லோவாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஓகே, அது தெரியும் தானே. அப்போது இ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி லோயஸ்ட் இருக்கும்போது டி வந்து ஆறாவது பிளேஸில் இருக்கும்னு பார்த்தோம். இது செவன்த் அப்படின்னா டி வந்து அதுக்கு முன்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் சிக்ஸ்த்து பொசிஷனில். அதே மாதிரி பியோட பொசிஷன் வந்து அதுக்கு முன்னாடி பொசிஷன் இருக்கும். இது ஃபிஃப்த்து, இது சிக்ஸ்த்து, இது செவன்த்து. சரிங்களா? அப்போது ஒன்று எஃப் வந்து இங்கே வரலாம். ஓகேங்களா? எஃப் வந்து இங்கே வரலாம், எஃப் அல்லது ஏ வரலாம். சரிங்களா? அதுக்கடுத்து ஏ இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அதாவது C greater than F greater than A B, அடுத்து டி, அடுத்து இ, இப்படி போகும் ஒன்று. சரிங்களா? இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா C greater than G greater than A greater than F. ஏன்னா பியை விட அதிகமாக இருக்கணும். அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுதான்னு பார்த்தா ஆகும். ஸோ இந்த லாஜிக்கில் வரலாம். இப்போ பாருங்கள், ஸோ இந்த வரிசையில் நம்ம பார்க்கும்போது எஃப் வந்து மூன்றாவது அல்லது நான்காவது வரிசையில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வருமா? எஃப் வந்து மூன்றாவது அல்லது நான்காவது வரிசையில் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். First option. ஓகேவா? புரியுதா? புரிஞ்சுதா? இ வந்து நான்காவது அல்லது மூன்றாவது தரவரிசையில் உள்ளார்னு சொல்கிறாங்க. இது ஏன் தப்பாக இருக்கும் அப்படின்னா இ வந்து கடைசியில் இருக்காங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இந்த ஆப்ஷனை எலிமினேட் பண்ணிடலாம். ஜி வந்து முதலாவது அல்லது நான்காவது தரவரிசையில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நம்ம வந்து ஆப்ஷன் வந்து மூணாவது ஆப்ஷனை வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி எலிமினேட் பண்ணலாம் அப்படின்னா ஜி வந்து முதலாவது முதலாவது இல்லை, ஹையஸ்ட் வந்து சின்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ வந்து ஜி வந்து முதலாவது வருமானா வராது, எலிமினேட் பண்ணிடலாம். ஏ வந்து இரண்டாவது அல்லது ஏழாவது வரிசையில் இருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். இரண்டாவது இடத்துல வருவாங்களான்னு அப்படின்னு பார்த்தா ஏ வந்து இரண்டாவது இடத்துல வர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை. அது மாதிரி ஏழாவது இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு ஒரு இது ஃபஸ்ட்டு டைம் ஒரு கண்டிஷனை வச்சு கண்டுபிடிக்கும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே நமக்கு நல்லா தெரியும், செகண்டில் வந்து வராது, ஏழாவது இடத்துலையும் வராது அப்படின்னு தெரியும். அப்போ இதையும் எலிமினேட் பண்ணிடலாம். மீதி இருக்கக்கூடியது இது ஒன்று தான், அதை சால்வ் பண்ணால் போதும். ஸோ இப்போது இதையே நம்ம வந்து முதல்ல ஆப்ஷன்லேருந்து வச்சு நம்ம சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா இது ஃபுல்லாக நம்ம வந்து சால்வ் பண்ணி எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். இப்போது ஸோ கொடுத்துருக்கக்கூடிய கண்டிஷனை வச்சு இதை வந்து இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸை எப்படி வந்து பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னா ஆப்ஷன் வைஸ் வச்சுட்டு நம்ம வந்து பார்க்கும்போதும் இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். என்ன சொல்கிறாங்க? அது ஓகே, இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ பாருங்கள், நான் திரும்ப சொல்கிறேன். அதாவது சி வந்து அதிக மதிப்பெண்ணையும் மேலும் இ வந்து குறைந்த மதிப்பெண்களையும் அல்லது டி மிக அதிக மதிப்பெண்களையும் மற்றும் எஃப் அல்லது பி குறைந்த மதிப்பெண்களையும் பெறுகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஓகே, அதாவது ஜி என்ற மாணவர் எப்போதும் ஏ என்ற மாணவரை விட அதிக மதிப்பெண்கள் பெறுகிறார். ஸோ இதெல்லாம் நம்ம எடுத்து எழுதிட்டோம். ஓகே, அதே மாதிரி சி அப்படிங்கிற ஒரு அதிக மதிப்பெண்களையும் இ வந்து குறைந்த மதிப்பெண்களையும் பெறுறான்னு பார்த்தோம். சி வந்து ஹையஸ்ட்டு, இ வந்து லோயஸ்ட்டு அப்படின்னு பார்த்துட்டோம். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு, இது செவன்த்து. இப்போ இந்த பிளேஸில் எந்த மாற்றமும் கிடையாது. இதில் பாருங்கள், இ வந்து நான்காவது அல்லது மூன்றாவது தரவரிசையில் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? அப்போ இது வருமா? வராது. ஓகே, அடுத்து நம்ம பார்க்கும்போது இங்கே என்ன கொடுத்துருந்தாங்க? இன்னொரு கண்டிஷன், டி மிக அதிக மதிப்பெண்களையும் மற்றும் எஃப் அல்லது பி வந்து மிக குறைந்த மதிப்பெண்களையும் பெறுகிறான்னு பார்த்தோம். அந்த கண்டிஷன் நமக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே விட்டுட்டோம். சரிங்களா? அவரவர் மதிப்பெண்களுக்கு ஏற்ப டி ஆறாவது வரிசையிலையும், அப்போ டி வந்து சிக்ஸ்த்து பிளேஸில் வந்து நம்ம பிளேஸ் பண்ணுறோம் அப்படின்னா பி வந்து ஐந்தாவது பிளேஸில் இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சரிங்களா? ஸோ மீதி பொசிஷன்லாம் நமக்கு வந்து தெரியல. ஒன்று வந்து மட்டும் நமக்கு உறுதியாக தெரியும், இது வந்து பிஏ விட ஏ வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். சரிங்களா? ரைட், மீதி பொசிஷன் நமக்கு தெரியல. இப்போ இதை வச்சு நம்ம சொல்லும்போது ஜி அல்லது ஜி முதலாவது அல்லது நான்காவது வரிசையில் இருப்பாரான்னு பார்த்தா இல்லை, ஜி சி தான் ஃபஸ்ட்டு இருப்பாங்க, அதனால் இதுவும் எலிமினேட். ஏ வந்து ரெண்டாவது இருப்பாங்களான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஸோ இதை மட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டு போகலாம். திரும்ப பாருங்கள், புரியும். ஃபஸ்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணதையும் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். மறுபடியும் ஒரு பசில் ஒரு பசில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல கொஷின் பாருங்கள். பசில் நம்ம கொடுத்துருக்காங்க P Q R S T U அப்படின்னு ஆறு மாணவர்கள் ஒரு வகுப்பில் இருக்காங்க. Q மற்றும் ஆர் ஆகியோர் யூவை காட்டிலும் லேசானவர்கள், ஆனால் பிஐ காட்டிலும் உயரமானவர்கள். ரெண்டு விஷயங்களை பேசுகிறாங்க. ஒன்று வந்து வெயிட்டு ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு. இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கேட்டகரைஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இப்போது இங்கே கொடுத்துருக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை படித்து டைரெக்டாக ஸ்டேட்மெண்ட் இருக்கான்னு பாருங்கள். Q மற்றும் ஆர் ஆகியோர் யூவை காட்டிலும் லேசானவர்கள். Q R யாரை காட்டிலும் லேசானவர்கள்? யூவை காட்டிலும் லேசானவர்கள். அப்போ யூ வந்து வெயிட்டாக இருப்பார், கியூவும் ஆரும் கொஞ்சம் அவங்க, ஆனால் பிஐ காட்டிலும் உயரமானவர்கள். ஸோ இது வந்து வெயிட் பேஸில் பார்த்தோம் அப்படின்னா Q மற்றும் ஆர் ஆகியோர் யூவை காட்டிலும் லேசானவர்களாக இருப்பாங்க. ஓகே, ஆனால் உயரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கியூவும் ஆரும் ஓகே பிஐ காட்டிலும் உயரமானவர்களாக இருப்பாங்க. சரியா? இது எதில்? ஹைட் பேஸில். ஓகே, எஸ் என்பவர் ஓ எஸ் என்பவர் கியூவை காட்டிலும் உயரமானவர்.
எஸ் வந்து கியூவை காட்டிலும் உயரமானவர் ஹைட் பேசிஸில். மேலும் ஆரை விட பருமனானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ் வந்து ஆரை விட வெயிட் பேசிஸில் பெரியவர், வெயிட்டானவர் அப்படின்னு சொல்கிறாங்களா? அதே மாதிரி டி என்பவர் எஸ்ஐ விட லேசானவர். டி வந்து எஸ்ஐ விட லேசானவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? எஸ் தான் வெயிட்டாக இருக்கிறார்னு அர்த்தம். ஸோ நம்ம என்ன சொல்லணும்? எஸ்ஐ விட லேசானவர். ஸோ இது வந்து வெயிட் பேசிஸில். அது மட்டும் இல்லாமல் டி அப்படிங்கிறவர் யூவை விட பருமனானவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது டி அப்படிங்கிறவர் யூவை விட பருமனானவர். இன்னொரு விஷயம், ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கிடச்சாச்சு. ஓகே, லேசானவர் யூவை விட பருமனானவர், இதுவும் வெயிட் தான். ஓகே, அடுத்து யூ என்பவர் எஸ்ஐ விட உயரமானவர். யூ வந்து எஸ்ஐ விட உயரமானவர் ஹைட் பேசிஸ். பி என்பவர் டியை விட லேசானவர். பி அப்படிங்கிறவர் டியை விட லேசானவர். ஓகே, அப்போ இப்படி சொல்லிக்கலாமா? இப்போ வந்து டி தான் வந்து வெயிட் அதிகம் கம்பேர் பண்ணும், பிஏ கம்பேர் பண்ணும்போது. ஆனால் யூவை விட பெரும் பருமனானவர் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ இப்படி போட்டுக்கலாம். அதே மாதிரி பி என்பவர் டியை விட உயரமானவர், ஹைட் பேசிஸ். ஸோ நமக்கு வந்து பி அப்படிங்கிறவர் டியை விட உயரமானவர். இது எல்லாமே வெயிட். ஓகே, இது ஹைட். அப்போது இவர்களில் யார் வந்து குள்ளமானவர்? ஸோ நமக்கு தேவையானது ஹைட்டு வச்சு நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ எங்கே எங்கெல்லாம் ஹைட் இருக்கோ அதை வச்சு எடுத்து எழுத போகிறோம். ஸோ முதல்லயே கடைசியில் கேள்வி வரைக்கும் பார்த்துருந்தோம் அப்படின்னா யார் குள்ளமானவர் அப்படிங்கிற கேள்வியை தான் வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம அதுக்கு வந்து போயிருக்கலாம். ரைட், இப்போ பாருங்கள். ஸோ நம்ம நோட் பண்ணதை வச்சு யார் ஹைட் கம்மி யார் ஹைட் அதிகம் அப்படின்னு பார்க்கலாமா? கியூ மற்றும் ஆர் ஆகியோர் யூவை காட்டிலும் லேசானவர்கள், ஆனால் பிஐ காட்டிலும் உயரமானவர்கள். ஸோ கியூவும் ஆரும் யாரை காட்டிலும் உயரமானவர்கள் அப்படின்னு பார்த்தா பிஐ காட்டிலும் உயரமானவர்கள். ரைட், அதே மாதிரி பி வந்து டிஐ காட்டிலும் உயரமானவர்ன்றாங்க. ஸோ அதையும் மார்க் பண்ணிட்டோமா? இந்த இதுவும் மார்க் பண்ணிட்டோம். அடுத்து வேறு என்ன ஹைட் இருக்குது? எஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கியூவை காட்டிலும் உயரமானவருங்கிறாங்க. ஸோ அப்போ எஸ் இங்கே போட்டுக்கலாம். ஓகே, கியூவை காட்டிலும் உயரமானவர். ஸோ இதையும் நோட் பண்ணியாச்சு.
அடுத்து இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் ஹைட்டில் எங்கே இருக்குது பாருங்கள். யூ அப்படிங்கிறவர் எஸ்ஸை விட உயரமானவருங்கிறாங்க. அப்போ யூ வந்து எஸ்ஸை விட உயரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஆர்டர் கிடைக்குமா பாருங்கள். One two three four five six ஆறு பேருடையது. சரிங்களா? சரி, இப்போ என்ன கேள்வி, இவர்களில் யார் வந்து குள்ளமானவர்னு கேட்குறாங்க. அப்போ டி தானே குள்ளமானவராக இருக்கார், டி. ஸோ ஆன்சர் வந்து டி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த இடத்துல உயரமானவர்கள் பற்றி சொல்லியிருக்காங்களோ, உயரத்தை பற்றி பேசியிருக்காங்களோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெயிட் பேசிஸில் பார்த்து நோட் பண்ணதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. சரிங்களா? ஸோ ஹைட்டு மட்டும் நம்ம கவனிக்கணும். ஹைட்டை மட்டும் கவனித்து அதிலிருந்து நம்ம வந்து எடுத்து கண்டுபிடிச்சா போதும். ஸோ இந்த ஒரு விஷயம், ஸோ இது ஓகே, அப்புறம் இது இது இந்த உயரத்தை பற்றின ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பார்த்து எடுத்து எழுதி அதில் யார் குள்ளமானவராக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ ஸோ கடைசியில் கேள்வியை நீங்கள் வந்து பார்த்துருந்தோம் அப்படின்னா டைரெக்டாக நம்ம வந்து அந்த அப்ரோச்சுக்கு நம்ம வந்து போக முடியும். ஓகே, ஃபுல்லாக படிச்சிட்டிங்க. கடைசியில் கேள்வியை பாருங்கள், என்ன கேட்குறாங்க, ரெண்டு விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, ஹைட்டு அண்டு வெயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நமக்கு ஃபைனல் கொஷினாக வந்து கேட்டிருக்கிறது எதை கேட்டிருக்காங்க அப்படின்னா ஹைட் பற்றின கேள்வியாக வந்திருக்கு. சரிங்களா? அப்போது உயரமானவர்களா அப்படின்னு பார்க்கணும். பிஐ காட்டிலும் உயரமானவர்கள், கியூஆர் வந்து பிஐ காட்டிலும் உயரமானவர்கள். சரியா? எஸ் வந்து கியூஐ காட்டிலும் உயரமானவர், இங்கே இருக்கா, அதை மார்க் பண்ணிட்டோம். டி என்பவர் லேசானவர், பருமனானவர், நமக்கு தேவையில்லை. யூ என்பவர் எஸ்ஐ விட யூ என்பவர் எஸ்ஐ விட உயரமானவர். ஸோ you என்பவர் எஸ்ஐ விட உயரமானவர், இது மார்க் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா பி என்பவர் டிஐ விட உயரமானவர். பி அப்படிங்கிறவர் டிஐ விட உயரமானவர். பி இங்கே இருக்குது, அவரை விட உயரமானவர் டி அப்படின்னா டி வந்து குள்ளமானவர், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த கொஷினை நம்ம சீக்கிரமாக சால்வ் பண்ண மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ வித்தியாசம் வந்து டீட்டெயில்டாக படி ஒரு முறை கொஷினை நல்லா ரீட் பண்ணிருங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படிச்சிங்கன்னா சீக்கிரம் நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட மொழியில் வியூஎஃப்ஓடிஜேஎம் அப்படின்னு சொல்லிட்டு சில கோடு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு என்ன கோட் பண்ணியிருக்காங்க, எக்ஸ் டபிள்யூ ஹெச் கியூ அப்படின்னு சொல்லிட்டு கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இங்கே என்ன லாஜிக் இருக்குதுங்க அதை நீங்கள் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஓகேவா? ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். V U F O T J M அப்படிங்கிறது ஒரு குறியீட்டு மொழியில் எக்ஸ் டபிள்யூ ஹெச் கியூ வி எல் ஓ அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி E N T G Y H அப்படிங்கிறது என்னவென்று குறியிடப்படும் அப்படின்றது தான் கேள்வி. ஸோ இதை எப்படி நம்ம பண்ணலாம்? ஸோ இதுக்கு தான் வந்து நீங்கள் ஆல்ஃபபெட்டோட பொசிஷன் வேல்யூ தெரியணும். அதாவது ஏனா ஒன்று, பினா ரெண்டாவது இடத்துல இருக்குது, சினா மூணாவது இடத்துல இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை கண்டிப்பாக டக்குன்னு கேட்டால் சொல்ல தெரியணும். இப்போ எக்ஸ் அப்படின்னா அது டுவெண்ட்டி ஃபோர்த்தோட லெட்டர், சரிங்களா? பி அப்படின்னா அது வந்து பதினாறாவது லெட்டர் அப்படிங்கிற பொசிஷன் வேல்யூ தெரியணும் நமக்கு, சரிங்களா? ஆல்ஃபபெட்டோட பொசிஷன் வேல்யூ நமக்கு தெரியணும். ஸோ அப்படி தெரிஞ்சால் அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக பண்ணலாம். இல்லை அப்படின்னா பாருங்கள், விக்கு அடுத்து எத்தனை லெட்டர் தள்ளி வரும்? வி டபிள்யூ எக்ஸ் ரெண்டு பிளேஸ் தள்ளி வருமா? இப்போ வியோட பொசிஷன் டுவெண்ட்டி டூ, சரிங்களா? அதே மாதிரி எக்ஸோட பொசிஷன் டுவெண்ட்டி ஃபோர். அப்போ டுவெண்ட்டி டூலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் டூ பொசிஷன். யூலேருந்து டபிள்யூ, யூனா டுவெண்ட்டி ஒன், டபிள்யூ அப்படிங்கிறது டுவெண்ட்டி த்ரீ. மறுபடியும் இங்கே ப்ளஸ் டூ பொசிஷன் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எஃபோட பொசிஷன் வந்து சிக்ஸு, ஹச்சோட பொசிஷன் எட்டு, சரிங்களா? அதாவது ரெண்டு பிளேஸ் தள்ளி வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பொசிஷனாக வருது. எம்மோட பொசிஷன் தேர்ட்டீன், ஓவோட பொசிஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு. அப்போ இது ரெண்டு பொசிஷன் தள்ளி போகுது. ஸோ இது எப்படி நான் ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு க்ளூ இருக்குது, சரிங்களா? வீனா விக்டரி, ரெண்டு விரலை காட்டுவோமா எப்படி, சரிங்களா? அதுதான் டூ டூ டுவெண்ட்டி டூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறோம், சரிங்களா? யூனா யுவன், யுவன் மியூசிக், யுவன் சங்கர் ராஜா மியூசிக் இருக்கு இல்லையா, அது யுவன். யூனா you twenty one அப்படின்னு நான் வந்து ஞாபகம் வச்சுருக்கேன். எஃப்னா எஃப்க்கு ஃபிக்ஸுன்னு போட்டுக்கிட்டோம். ஃபிக்ஸு சிக்ஸு, ஃபிக்ஸு சிக்ஸு ரைமிங்காக வந்து போட்டுக்கலாம், சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த எம் பாருங்கள், எம்மை திருப்பி போட்டால் த்ரீன்னு எழுதலாம். ஆனால் வந்து அது தேர்டு லெட்டர் கிடையாது, பதிமூணாவது லெட்டர். இதே டபிள்யூ பாருங்கள், டபிள்யூவையும் திருப்பி எழுதுனா த்ரீ வரும். ஆனால் அது வந்து பதிமூணாவது லெட்டர் கிடையாது, இருபத்தி மூணாவது லெட்டர், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ஞாபகத்தில் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணிடுவேன், டக்கு டக்குன்னு அதுக்கு எழுதி ஓகே ரெண்டு ரெண்டு பொசிஷன் தள்ளி இருக்குது அப்படிங்கிறத எழுதிடுவேன். அப்போ ஈக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈயோட பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ், அது ஹெச்ஓடின்னு சொல்லுவோம். நம்ம கிளாஸஸ் இதெல்லாம் கொடுத்துருக்கோம், நம்ம பெய்டு பேட்சஸில் நல்லா டீட்டெயிலாக வந்து ஷார்ட்கட் எல்லாமே போட்டு எழுதி நடத்தியிருப்போம். ஸோ அதை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஹெச்ஓடினா இது ஃபிஃப்த் லெட்டர், இது டென்த் லெட்டர், ஓங்கிறது பதினஞ்சாவது letter, T twenty, T twenty matches பார்க்குறீங்க இல்லையா, டுவெண்ட்டி எத்து, ஒய் வந்து பார்த்திங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ். இது எல்லாமே five ten fifteen twenty twenty five. இதை வந்து ஹெச்ஓடி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த பொசிஷன் வேல்யூ உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். இப்போ ஈயோட வேல்யூ என்னது, ஃபைவ், ஃபைவ் ப்ளஸ் டூ என்னவாக இருக்கும், செவனாக இருக்கும், சரிங்களா? ஸோ செவன்த்து லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜி. இப்போ இந்த ஜி லெட்டரை எழுதும்போது பார்த்திங்க அப்படின்னா இங்கே செவன் மாதிரி இருக்கா, அதனால் டக்குன்னு எனக்கு வரும் அதுதான் செவன்த்து அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? என் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன்த்து லெட்டர், அப்போ சிக்ஸ்டீன்த்து நமக்கு வேணும், அது வந்து பி. இப்போ ஜிபி, டி வந்து டுவெண்ட்டி, டுவெண்ட்டி டூ போடணும்னா வி போடணும். அடுத்து ஜி வந்து செவன்த்து, அடுத்து நைன்த்து வேணும்னா I love Nayanthara அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஐ வந்துடும், சரிங்களா? ஐ வந்து நைன்த் லெட்டர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அதெல்லாம் ஒரு ஷார்ட்கட்டுக்கு. அடுத்து ஒய் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் டுவெண்ட்டி ஃபைவ். சரிங்களா? டுவெண்ட்டி ஃபைவ்க்கு அடுத்து வந்து டுவெண்ட்டி செவன் வருதா சார்? வராது. அதுதான் வந்து ஏவாக மாறிடும். சரிங்களா? டூ லெட்டர்ஸ்னால் டுவெண்ட்டி செவன், டுவெண்ட்டி செவன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்று வரும் இல்லையா? அதுதான் ஏ, ஏவோட பொசிஷன். அப்போ மறுபடியும் அந்த சர்க்கிள் மாதிரி திருப்பி அப்படியே ரிப்பீட் பண்ணுவோம். ஹச்சோட பொசிஷன் எயிட்டு. ஏன்னா ஹச்சே பார்த்தீங்க அப்படின்னா ஹச் எப்படி இருக்கா? ஹச்சை வந்து பாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எயிட்டுன்னு கிடச்சிரும். புரியுதுங்களா? ஹச்னு எழுதுகிறோம், மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு போட்டால் அது எட்டாக மாறிடும் டிஜிட்டலாக பார்த்தோம் அப்படின்னா. அப்போ எட்டு ரெண்டு பத்து, பத்தாவது லெட்டர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஜேன்னு இருக்கும். சரிங்களா? அப்போ கடைசியில் ஜே. அப்போ ஜிபிவிஐஏஜே அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஆப்ஷன் த்ரீயில் வந்து அது இருக்குது. என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், அப்புறம் சிலது எப்படிலாம் ஞாபகம் வச்சுருக்கோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடியா நான் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், சரி, இதே மாதிரி நெக்ஸ்ட்டு பார்ட்டில் இன்னும் சில கொஷின்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Okay, thank you.